இருபது கோடி மதிப்பிலான ஓவியங்கள் காட்சிப்படுத்தப்பட்டுள்ளன என்று முன்னாள் அமைச்சர் மாபா பாண்டியராஜன் கூறினார். ஓவியங்கள், கலைப்பொருட்கள், அரிய வகை பொக்கிஷங்கள், நாணயங்களை காட்சிப்படுத்தி ஏலம் விடும் நிகழ்வு சென்னை நுங்கம்பாக்கத்தில் உள்ள லலித் கலா அகாடமியில் ஜூலை முப்பத்தி ஒன்று வரை ஃபிட்பி நிறுவனர் விஜய் கிஷோர் ஏற்பாட்டில் நடைபெறுகிறது. உலகளவில் பழமை வாய்ந்த கலை பொக்கிஷங்கள், நாணயங்கள், கரன்சி நோட்டுகள், அரிதான மற்றும் கலைநயம் மிக்க ஓவியங்கள் ஏலத்தின் மூலமாக சந்தைப்படுத்துதலை நோக்கமாகவும் குறிக்கோளாகவும் கொண்டது ஃபிட்பி நிறுவனம் ஆகும். இந்த நிறுவனத்திற்கு என்று மதிப்புமிக்க கலை ஆர்வலர்களாய் வாடிக்கையாளர்கள் இந்தியாவிலும் சர்வதேச அளவிலும் உள்ளனர். இந்த நிகழ்ச்சி குறித்து செய்தியாளர்களிடம் கூறிய ஃபிட்பி நிறுவனர் விஜய் கிஷோர், காலத்தின் கதைகளை உலகின் புகழ்பெற்ற தலைவர்கள், மாமனிதர்கள் பயன்படுத்திய பொருட்கள், அவர்களை பற்றிய தகவல்கள், வரலாற்று ஆவணங்கள் அனைத்தும் கூட ஃபிட்பி நிறுவனத்தில் ஏலத்தின் மூலம் கிடைக்கப் பெறலாம். மக்கள் சேகரித்து வைத்திருக்கும் பழமை வாய்ந்த பொருட்கள், கேமராக்கள், ரேடியோக்கள், சிலைகள், வண்ண ஓவியங்கள் அனைத்தையும் கலை ஆர்வலர்கள் கலை பொக்கிஷங்களை சேகரிப்பதை லட்சியமாக கொண்டவர்கள் இதன் மூலம் பலன் பெறலாம். இந்த பெரும் பழமை வாய்ந்த கலை பொக்கிஷங்கள் பற்றியும் நாணயம், ஓவியம் பற்றியும் இதில் மறைந்திருக்கும் வரலாற்று சான்றுகள் பற்றியும் இளைய சமுதாயம் அறியும் வண்ணம் இந்தியா முழுவதிலுமிருந்து இளைஞர்கள் இந்த கண்காட்சியில் பங்கு பெறுகிறார்கள் என்றார். இந்த கண்காட்சி துவக்க விழாவில் பேசிய முன்னாள் அமைச்சர் மாஃபா பாண்டியராஜன் செய்தியாளர்களிடம் கூறுகையில், கலைப்பொருட்களை ஏலம் மற்றும் சந்தைப்படுத்தல் செய்து வரும் ஃபிட்பி நிறுவனர் எங்கள் நிறுவனத்தில் இருபது ஆண்டுகளுக்கு முன்பு பணியாற்றியவர். இவர் கலைப்பொருட்களையும் அரிய வகை பொக்கிஷங்களையும் மதிப்பு கூட்டி ஓவியர்கள், கலை ஆர்வலர்களுக்கும் நுகர்வோர் மற்றும் வாடிக்கையாளர்களுக்கும் இணைப்பு பாலமாக இருந்து செயல்படுவதால் உலகின் எந்த பகுதியில் இருந்தாலும் எளிதாக அணுகும் வசதியை ஏற்படுத்தி தருகிறார். சென்னை லலித் கலா அகாடமியில் இருபது கோடி மதிப்பிலான ஓவியங்கள் காட்சிப்படுத்தப்பட்டுள்ளன. இவரின் பணியின் மூலம் இளம் தலைமுறையினர் ஊக்கம் பெறுவார்கள். மேலும் இவரின் பணி சிறக்க வாழ்த்துக்கள் என்று கூறினார்.